வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சப்ஸ்கிரைபர் சேது மாதவன் சார் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. ஜாக்லின் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே கஷ்டப்பட்டு உழைச்ச பொண்ணு, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியதானே, முத்து வந்து ஜாக்லினை நாமினேட் பண்ண வந்தானே, நீங்கள் எதுக்கு முத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு. ஸோ ஒரு காமனாக இது மாதிரி நிறைய கேள்வி எல்லாத்துக்கும் ஒரே ஒரு ஆன்சர் பண்ணிடுறேன். முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணுறது எதனாலனா, ஜாக்லின் நல்ல பொண்ணு தான். எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள பற்றி பேசும்போது தான் என்னோடய வார்த்தைகளில் ஒரு உண்மை இருக்கும். என் வார்த்தையில் ஒரு உண்மை இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அது கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் சும்மா ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் யாரையாவது பற்றி சும்மா பேசணும்னு நான் பேசினேன்னா அந்த வார்த்தையில் ஒரு உயிரே இருக்காது. இப்படி நான் அப்படி பண்ணணும்னு நினச்சிருந்தா லாஸ்ட்டு சீசன் எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸே இல்லாமல் இருந்தப்போ கூட நான் வந்து அர்ச்சனாக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசலை. ஏன்னா நான் பேசியிருந்தேன்னா அந்த வார்த்தையில் ஒரு உண்மையே இருந்திருக்காரு, அதுக்கு நான் சும்மாவே இருக்கலாம். ஸோ நான் கடைசி வீடியோ போடாமலே இருந்தேன். ஸோ எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு தான் நான் சப்போர்ட் பண்ண முடியும். நீங்களும் அதை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஐ மீன் என்ன நான் சொல்கிற அந்த தாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று வந்து அன்சீனில் காமிக்கும்போது சாட்டர்டே மார்னிங் கிளம்புறதுக்கு முன்னாடி உள்ள டிஸ்கஷனை காட்டுறாங்க. அப்போ ஃபேட்மேன் ரவீந்தர் சார் சொல்கிறாரு, சௌந்தர்யாவுக்கு பிஆர் இருக்குது, அதனால தான் அவங்க வந்து அந்த 5வது நாள் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கங்கிறது எந்த சீசன்லேயும் இல்லாதது, இந்த சீசனில் மட்டும்தான் இருக்குது 5வது நாள் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு. ஸோ ஒரு புது கான்செப்டை எப்படி சௌந்தர்யாவுக்கு தெரிஞ்சுது? அவங்க வந்து கேட்குறாங்க, 5வது நாள் ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படி அவங்களுக்கு தெரிய வந்துச்சு? எனக்கு தெரிய வரும்போது அவங்களுக்கு தெரிய வராதாங்கிற மாதிரி சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அப்போ வந்து ஜாக்லின் கேட்குறாங்க, உண்மை அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தான் ஃபேட்மேன் சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு தெரியும் போது அவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு. ஸோ அந்த புது கான்செப்ட் சௌந்தர்யாவுக்கு எப்படி தெரிஞ்சுது, சௌந்தர்யா அதை ஸ்க்ரீனில் சொன்னாங்களாங்கிறத நான் பார்க்கல. உடனே முத்துக்குமரன் ஒரு வார்த்தை இப்படி தலையை குனிஞ்சிட்டு சொல்கிறாரு, அதை தெரியாமல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 செகண்டில் அதை அந்த இடத்த விட்டு அப்படியே நைஸாக எந்திக்கிறாரு. ஸோ இந்த விஷயந்தான் முத்து மேலே எனக்கு ஒரு அபிப்பிராயம் வர்றதுக்கான காரணம். அவரோட ஆப்போனண்ட் சௌந்தர்யான்னு தெரியும், அவரோட காம்படிட்டர் சௌந்தர்யான்னு தெரியும். சௌந்தர்யா பற்றி ஒரு நெகட்டிவான ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அந்த இடத்துல நடக்குது. எல்லாரும் சொல்கிற மாதிரி அவர் ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினச்சிருந்தா அவர் அதை பற்றி பேசிகிட்டே இருந்திருக்கலாம். அவர் அதை பற்றி ரெஜிஸ்டர் பண்ணாமல் அந்த இடத்த காலி பண்ணிட்டு போகிறாரு. அவர் அதை விரும்பலை. ஸோ ஒரு கேமாக இருந்தாலும் ஒரு இதாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக அடிக்கணுங்கிற மாதிரி நினைக்கிற ஒரு வீரன் தான் முத்துக்குமரன் நான் நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ்.